ஹாய் Myv3ads members அனைவருக்கும் என் காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் வீடியோ போட்டு. அதே மாதிரி நம்ம உறுப்பினர்கிட்ட பேசியும் ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம சேனலில் வீடியோ போடாததுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கம்பெனி சைட்லேருந்து எந்த ஒரு அப்டேட்டும் இது வரைக்கும் இல்லை, கோர்ட் சைட்லேருந்தும் எந்த அப்டேட்டும் வரல. அதனால் நம்ம எதுவும் சரியான முறைக்கு கொடுக்கணும் அப்படின்றனால எந்த அப்டேட்டும் இது வரைக்கும் நான் கொடுக்கல உங்களுக்கு. இப்போ லாஸ்ட்டாக 1 மந்த்தாக சில அப்டேட்ஸ்லாம் வந்திருக்குது. அது எல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இடைப்பட்ட இந்த 6 மாதத்தில் எந்த அப்டேட்டும் இல்லாதனால தான் நம்ம வீடியோ போடலின்னு சொல்லியிருந்தோம். ஆனாலும் லாஸ்ட் மந்த்து ரெண்டு மாதம் நவம்பர் டிசம்பர் இந்த காலகட்டத்துக்குள்ளே வந்த அப்டேட்ஸாக என்ன அப்படிங்கிறத ஓவராலாக நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். நம்ம Myv3ads நிறுவனத்தின் வழக்கு இப்போ முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை திரும்பியிருக்கு. அது என்ன அப்படின்னா, சார்ஜ் ஷீட் போடப்பட்டது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனுடைய சில அப்டேட்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சார்ஜ் ஷீட்னா என்ன அப்படின்றத சிம்பிளாக சொல்கிறேன். நம்ம இமேஜ்லேயும் தெரியுது பாருங்கள். இந்த இமேஜில் இருக்குது பாருங்கள். சார்ஜ் ஷீட் என்பது காவல்துறை ஒரு குற்ற வழக்கை விசாரித்து குற்றவாளியின் மீது குற்றம் சாட்டி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யும் ஒரு ஃபைனல் ரிப்போர்ட் ஆகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வழக்கு விசாரணையில் முடிவில் அளிக்கப்படும் குற்றம் சாட்டப்பட்டவர் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடங்குவதற்கான அதிகாரப்பூர்வ ஆவணங்கள் ஆகும். இந்த ஆவணத்தில் சாட்சிகள், வாக்குமூலங்கள், சாட்சியங்கள் மற்றும் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் பற்றி விவரங்கள் அடங்கியிருக்கும். இது விசாரணையின் முடிவில் காவல்துறை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கும் இறுதி அறிக்கையாகும். இந்த சார்ஜ் ஷீட் ஏன் இது வரைக்கும் போடப்படலை அப்படின்ற கேள்வி நம்ம எல்லாத்திட்டையும் இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து குறிப்பிட்ட காலம் அப்படிங்கிறத அவங்க எடுத்துக்குவாங்க. அதை முடிச்சுட்டு தான் சார்ஜ் ஷீட் வந்து போட முடியும். அதாவது பார்த்திங்கன்னா, 2024 பிப்ரவரி 21ஆம் தேதி அன்னைக்கு இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. மறுபடியும் அதுக்கப்புறம் டிவியில் 2 டைம் நியூஸில் கூட சொல்லியிருந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட 9 மாதம் அவங்க டைம் எடுத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறமா நவம்பரில் சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. அதாவது 2024 நவம்பர் 6ஆம் தேதி அந்த டைமில் வந்து சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நவம்பர் 6ல் சார்ஜ் ஷீட் போட்டு கம்ப்ளீட் பண்ணி கோர்ட்டில் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, சில விஷயங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணணும், இதில் வந்து தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஜட்ஜ் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. திருப்பவும் நம்ம EOW டிபார்ட்மெண்ட்டுக்கு ரிட்டன் அனுப்பிச்சிட்டாங்க. அதை வந்து திருப்பி ரீகரெக்ஷன் பண்ணி 19th submit பண்ணியிருக்காங்க. இதுதான் நவம்பர் மந்தில் நடந்த விஷயம். சரி, நவம்பர் 19th குற்றப்பத்திரிகை திருத்தம் செய்து தாக்கல் பண்ணியாச்சு மறுபடியும். ஆனால் இன்னும் வந்து Hearing வரல அப்படின்னா ஏன் இவ்வளோ டிலே ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோர்ட்டில் வந்து இ-ஃபில்லிங் சிஸ்டம்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த இதில் வந்து என்ன ஆச்சுன்னா, சில விஷயங்கள் வந்து கரெக்டாக இல்லை, அதை வந்து சரி பண்ணணும்னு சொல்லி ப்ரோட்டஸ்ட் பண்ணியிருக்காங்க இது ஒரு பொதுவான செய்தி. அதனால நம்மளோட இதுவும் இன்னும் நம்பர் ஆகாமல் வெயிட்டிங்கில் இருக்குது. நம்பர் ஆகும்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சுன்னா டிசம்பர் எண்டு ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில். அதே மாதிரி வந்து இப்போ நம்பர் ஆயாச்சு இன்னைக்கு டேட் படி. இதுக்கு அடுத்த ப்ராசஸ் வந்து Hearing தான் நடக்கும். எனக்கு தெரிஞ்சு விசாரித்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 4 to ஒரு 5 வாய்தா அதுக்குள்ளே, இல்லைன்னா மறுபடியும் ஒரு 3 வாய்தா எக்ஸ்ட்ராவாக வரலாம், அதுக்குள்ளேயே இது வாய்தா வந்து கம்ப்ளீட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி ஒரு 4 வாய்தாக்குள்ளேயே கம்ப்ளீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு Hearing நடக்க நடக்க சில அப்டேட்ஸ் கிடைக்கும். இதுக்கப்புறம் ஒரு 2 Hearing போனதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத நிறையா அப்டேட்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து நம்ம எல்லாமே என்ன விஷயங்கிறத தெரிஞ்சுக்குவோம் கண்டிப்பாக. அதுக்குள்ளேயே முடிவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதுக்கப்புறம் எம்டி சார் பேசுகிறதுக்கு சான்ஸும் அதிகமாக இருக்குது. கம்பெனியோட வேறு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்களுக்கு எம்டி சார் தான் சொல்லணும். கோர்ட்டில் ட்ரையல் முடிஞ்சது கண்டிப்பாக நம்ம சார் எம்டி சார் கண்டிப்பாக பேசுவார், வீடியோவில் போடுவார். அதன் பிறகு எந்த அடிப்படையில் சட்டத்துக்கு உட்பட்டு கம்பெனி நடத்தலாம் அப்படிங்கிறத விரைவில் நம்மளுக்கு சொல்லுவாங்க. சமீபத்தில் எனக்கு இன்னொரு தகவலும் கிடச்சிது. நம்ம எம்டி சார் வீட்டில் மீட்டிங் போட்டு பேசுனதாகவும் சொல்லியிருக்காங்க. அது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரில. ஏதாவது என்ன பண்ணலாங்கிறத அவங்க டிஸ்கஸ் பண்ணி முடிவு பண்ணி வச்சுருக்கலாம். TrailCourt முடிஞ்சால் தான் சார் கண்டிப்பாக பேசுவார். அப்போ என்னங்கிறத நம்மளுக்கு தெரியப்படுத்துவாங்க, நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த லிஸ்ட்டில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா டேரக்டர்ஸ் 71 டேரக்டர் எல்லாத்தோட இதுவும் இதில் இருக்குது, நேம் லிஸ்ட்டு. அடிஷ்னலாக ஒரு 2 விஷயம் சொல்லிடுறேன். அன்பார்ந்த யூடியூப் சேனல் கேள்விப்பட்டிருப்பீங்க, குருஜியோடது. அந்த சேனல் லாஸ்ட்டாக ஒரு 1 மந்த்துக்கு லாஸ்ட் மந்த் டிசம்பரில் சம் வீடியோஸ்லாம் போஸ்ட் ஆனது மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஃபேக்கு தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதை யாரும் நம்ப வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி விஜயராகவன் அவருக்கு பார்த்திங்கன்னா அடுத்த இந்த மாதம் 22ஆம் தேதி ஜனவரியில் Hearing இருக்குதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் அது முடிஞ்சதுக்கப்புறம் அது ரிலேட்டடாகவும் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். சரி நண்பர்களே, இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியில் நடந்துட்டு இருந்த கேஸுக்கு சார்ஜ் ஷீட் போட்டாங்க. அது டிசம்பரில் லாஸ்ட்டில் நம்பரும் ஆயிடுச்சு. இன்னும் எந்த ஜட்ஜு பெஞ்ச் அப்படிங்கிறத அலோகேட் ஆகாமல் இருக்குது. அது வந்து பொங்கல் லீவ் முடிஞ்சு இன்னும் 1 வீக் தான் இருக்குது. அதனால் மேபி பொங்கல் லீவ் முடிஞ்சு அதுக்கப்புறமா நம்மளுக்கு அப்டேட் வரும். வெப்சைட்டில் பார்த்துட்டு தான் இருக்கோம். எப்போ வந்து பெஞ்ச் அலோகேட் ஆனாலும் எந்த கோர்ட்டு எந்த ஜட்ஜ் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். ஜனவரி 30க்குள்ளே நம்மளுக்கு ஓரளவுக்கு டேட் கன்ஃபார்ம் ஆயிரும். ஜனவரி லாஸ்ட்லேயே வந்து Hearing ஸ்டார்ட் ஆகலாம். இல்லைங்கிற பட்சத்தில் பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்லேருந்து Hearing ஸ்டார்ட் ஆகும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் ஒரு 5 Hearing போகும். ஸ்டார்டிங்கில் ஒரு 2 Hearing 3 ஹியரிங்கில் நம்மளுக்கு என்னங்கிறது நியூஸ் ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். என்னென்ன வருது அப்படிங்கிறத நம்ம சேனல் அப்டேட் பண்ணுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர்த்தோட சந்தேகம் என்ன அப்படின்னா இன்னும் லேட் ஆகுமா அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக லேட்டாக வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவ்வளோ நாள் கம்ப்ளைண்ட்டுக்கு வேண்டி அவங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. அதன் காரணமாக தான் நம்மளுக்கு இவ்வளோ டிலே ஆச்சு. இப்போ வந்து சார்ஜ் ஷீட் போட்டாச்சு. இனி கோர்ட்டில் வந்து ஒவ்வொன்றா ஒன் பை ஒன்னாக கோர்ட் ப்ராசஸ் தான் இனி நடக்கும். எனக்கு தெரிஞ்சு அதிகமாக இப்போ இருந்து ஒரு 4 மாதம் கணக்கு எடுத்துக்கங்க. அதுக்குள்ளே மேக்ஸிமம் ஒரு 80% 90% ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. நெக்ஸ்ட் மந்த் Hearing ஸ்டார்ட் ஆனதையுமே நம்ம சேனலில் என்னென்ன நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நல்லதே நடக்கும். நன்றி.